போரூர் பூந்தமல்லி இடையே மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பிரத்யேகமாக பார்த்து வருகிறோம். போரூர் முதல் பூந்தமல்லி இடையே ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் தற்போது தொடங்கியிருக்கின்றது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பரத் இணைகிறார். பரத், விவரங்கள். போரூர் பூந்தமல்லி இடையே மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் பிரத்யேக காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பரத் இணைகிறார். பரத், விவரங்கள்.
சென்னையில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த கொண்டு வரப்பட்டதுதான் இந்த மெட்ரோ ரயில் திட்டம். முதல் கட்டமாக முதல் கட்டம் முடிந்த நிலையில் தற்போது இரண்டாம் கட்ட ரயில் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதில் கலங்கரை விளக்கம் முதல் பூந்தமல்லி வரை சுமார் இருபத்தாறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் ஆனது இந்த பணிகள் நடைபெற்று வந்தன. தற்போது அந்த பணிகளானது முடிவடையும் தருவாயில் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது இந்த அதாவது பூந்தமல்லியிலிருந்து போரூர் வரை ஒன்பது கிலோமீட்டருக்கு இந்த சோதனை ஓட்டமானது நடைபெறுகிறது. கடந்த மாதமே இதன் பூந்தமல்லியிலிருந்து முல்லா முல்லைத்தோட்டம் வரை சுமார் மூன்று கிலோமீட்டருக்கு சோதனை ஓட்டமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தற்போது போரூர் வரை இந்த சோதனை ஓட்டத்தை நடைபெற்றலாம் என்று திட்டமிடப்பட்டு தற்போது அந்த சோதனை ஓட்டத்திற்கான பணிகள் நடைபெற்று வந்தது. தற்போது இந்த அதாவது பூந்தமல்லி பணிமனையிலிருந்து போரூர் நோக்கி இந்த ரயிலானது வந்து கொண்டிருக்கிறது. இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை பொறுத்தவரை சுமார் அறுபத்தி மூன்றாயிரம் கோடி மதிப்பீட்டில் கொண்டு வரப்பட்டது. இரண்டாம் கட்ட பணி கலங்கரை விளக்கத்திலிருந்து பூந்தமல்லி வரை இந்த இருபத்தாறு கிலோமீட்டருக்கு இந்த பணிகள் நடைபெற்று வந்து தற்போது சோதனை ஓட்டமானது நடைபெற்று வருகிறது. ஏறக்குறைய தற்போது இந்த ஒன்பது கிலோமீட்டரில் ஏழு நிறுத்தங்கள் இருக்கின்றன. பூந்தமல்லி பைபாஸ், பூந்தமல்லி, முல்லை தோட்டம், காட்டுப்பாக்கம், அதே போன்று தெல்லியாரகரம், போரூர் வரை இந்த நிறுத்தங்கள் இருக்கின்றன. இந்த நிறுத்தங்களை கடந்துதான் தற்போது சோதனை ஓட்டமானது நடைபெற்று வர நடைபெற உள்ளது. ஏற்கனவே கடந்த முறை செய்த போது மின்வரை ஒயர்கள் அறுந்து தீப்பொறிகள் பறந்தன. ஏறக்குறைய ஐந்து மணி நேரம் தாமதமாக இந்த பணியானது நடைபெற்றது. அந்த இடையூறுகள் தற்போது இல்லாதவாறு பல்வேறு முன்கட்ட நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்துதான் தற்போது இந்த சோதனை ஓட்டமானது நடைபெற்று வருகிறது. கடந்த சோதனை ஓட்டத்தின் போது பத்து முதல் பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் தான் இந்த சோதனை ஓட்டமானது நடைபெற்றது. ஆனால் தற்போது நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் சோதனை செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன்படி தற்போது பூந்தமல்லி பைபாஸிலிருந்து, அதாவது அந்த ஷெட்டிலிருந்து பூந்தமல்லி ஷெட்டிலிருந்து தற்போது அந்த வாகனமானது, இந்த மெட்ரோ ரயில் ஆனது மே மேல் மேல் மேம்பாலம் மீது ஏறி தற்போது வரக்கூடிய காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நசரத்பேட்டை கடந்து பூந்தமல்லி, பூந்தமல்லியிலிருந்து முல்லைத்தோட்டம், முல்லைத்தோட்டத்திலிருந்து காட்டுப்பாக்கம், ஐயப்பந்தாங்கல், தெல்லியாரகரம், போரூர் வரை செல்ல இருக்கிறது. இந்த சோதனை ஓட்டத்தில் அதன் இயக்குநரும் சென்று கொண்டிருக்கிறார். அதே போன்று இந்த ரயிலானது ஓட்டுநர் இல்லாத ரயிலாக ஓட்டுநர் இல்லாத ரயிலாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அது போன்ற ரயில் தான் இது. ஓட்டுநர் இல்லாமலேயே செல்லக்கூடிய ரயில் வகையில் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது ஓட்டுநரோடு தான் வந்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து இந்த சோதனை ஓட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது.
பரத், தற்போது அந்த சோதனை ஓட்டம் நடைபெறக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரத்யேகமாக sun news அதனை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறது. இந்த சோதனை ஓட்ட நிறைவுக்கு பிறகு மக்கள் பயன்பாட்டிற்கு எப்போது எதிர்பார்க்கலாம் பரத்?
முன்பே கூறியது போல முதல் கட்டமாக ஒரு சோதனை மாவட்டமானது முடிவற்று இருக்கிறது. தற்போது மீண்டும் அந்த சோதனையை வெற்றிகரமாக நிகழ்த்த வேண்டும் என்று அதிகாரிகள் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தான் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சோதனை ஓட்டம் பூந்தமல்லி பைபாஸிலிருந்து போரூர் வரை நடத்த வேண்டும் என்று. இந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிந்தால் இந்த டிசம்பர் மாதம், அதாவது இந்த இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்த மெட்ரோ ரயில் திட்டமானது மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று ஏற்கனவே அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து அதற்கான பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பணிகள் நடைபெற்று பில்லர் அமைக்கப்பட்டு அதன் மீது இந்த தண்டவாளங்கள் போடப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்றன. தற்போது தண்டவாளத்தின் மீது இந்த ரயிலை இயக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதிலும் வெற்றி பெற்றால் விரைவிலேயே இந்த இந்த மெட்ரோ ரயில் திட்ட பணியானது மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
பரத், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.